நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது யூனிட் ஒன்னுல இருக்கக்கூடிய one line question and answer பகுதியில நானூற்றி ஒன்று முதல் ஐநூறு வரை இருக்கக்கூடிய நூறு வினா விடைகளை நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். பல்லவர்கள் கால சோழர்கள் கால தமிழ் பற்றிய டாபிக் தான் இது. சோ இதற்கு முன்பாக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB தேர்விற்கு தமிழுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நேற்று நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி study material, one line question and answer, அதே மாதிரி சைக்காலஜி, ஜிகே, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதற்கும் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சோ முதல் வினாவானது தெலுங்கிலும் பிற மத்திய திராவிட மொழிகளிலும் நிகழ்வது போன்ற முறையான இடம்பெயர்தல் தென் திராவிட மொழிகளில் ஏற்படுவதில்லை. கொண்டிரு என்னும் துணை வினை வந்து பாத்தீங்கன்னா செய்து கொண்டிருந்தான் குறிக்கிறது. செயல் தொடர்வதை இது என்ன செய்யுது, குறிக்கின்றது. போ என்னும் துணை வினை செய்ய போகிறான் என்பதை குறிக்கிறது, அதாவது நிகழவிருப்பதை குறிக்கின்றது. இரு என்பது தயாராக இருப்பதை குறிக்கிறது, காத்திருப்பதை அல்லது தயாராக இருப்பதை குறிக்கின்றது. இடு விடு என்னும் துணை வினைகளுக்கு பதில் கோயமுத்தூர் மாவட்ட தமிழில் எந்த துணை வினை முடிந்த நிலையை உணர்த்த வருகிறதுனா போடு என்னும் துணை வினைகள். போடு. மாட்டான் என்பது எதிர்மறை வினை விகற்ப வடிவம். நிகண்டு என பெயரிட்டவர் சமண தமிழ் சான்றோர் அகராதிகள் பதினேழாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய பாதிரிமார்கள் வெளியிட்டனர். மாற்றிலக்கணத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் சோம்ஸ்கி. வடமொழிக்கு இலக்கணம் எழுதியவர் பாணினி. ஐகாரம் அகரமாதல் எக்காலத்தவர் தமிழில்னா பல்லவர்கள் கால தமிழ். அதே மாதிரி ஐந்து என்பது அஞ்சு, தலை என்பது தலை, பனைகாய் என்பது பனங்காய். சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பல்லவர்கள் கால தமிழ், சரிங்களா? சோ இதை மெயினா பாத்துக்கோங்க. அடுத்து பல்லவர்கள் கால தமிழில் ஐகாரம் அகரமாவதுடன் டேஸ் ஆகிறது.
எகரமாகவும் மாறுகிறது. அரசர் என்பது அரைசர், அரேசர். அந்த விளம்பர இந்த எடுத்துக்காட்டை பார்த்துக்கோங்க. யாராலும் என்பது ஆறாலும் என்றும், யானை என்பது ஆணை என்றும், யாக்கை என்பது ஆக்கை என்றும் மாற்றம் பெறுவது பல்லவர்கள் கால தமிழில். அனுமதி வினை யாருடைய தேவாரத்தில் காணப்படுகிறதுனா அப்பரின் தேவாரம். செய்யாத என்ற வாய்ப்பாட்டு பெயரெச்சங்கள் எக்கால தமிழில் காணப்படுகிறது? இடைக்கால தமிழில். இரட்டை பண்பு சொற்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. கழிக்கின்றீர்கள், உணர்ந்தோர்கள், அறிந்தார்கள் போன்றவை இரட்டை பன்மை சொற்களுக்கு எடுத்துக்காட்டு. திருவாசகத்தில் காணலாகும் எதிர்மறை வழக்குக்கு எடுத்துக்காட்டு தருக. பாடிற்றிலேன் பாடவில்லை, தேடிற்றிலேன் தேடவில்லை. சிறப்பு லகரம் லகரம் ஆக மாறுவது எக்கால தமிழில்? பல்லவர்கள் கால தமிழ். அதே மாதிரி கிழமை என்பதும் கிழக்கு, புகழ். சோ இதனுடைய மாற்றத்தையும் பார்த்துக்கோங்க. அப்பர் தேவாரத்தில் அப்பர் தேவாரத்தில் துணை வினைகளாக பயன்படுவது. அப்பர் தேவாரத்தில் துணை வினைகளாக பயன்படுபவை எவை? அப்பர் தேவாரத்தில் துணை வினைகளாக பயன்படுபவை. சோ இங்க கொடுத்திருக்க பாருங்க. அருள், இரு, ஒளி, பெரு, இடு, போ, தா, செய், புரி, வை, வீடு, உன், கொள், படு, கில் போன்றவை. ஆக என்னும் வினையடை உருபு திருவாசகத்தில் எவ்வாறு மாறுகிறது? ஆ என்றாகிறது. கோவணமாக, கோவணமா. சோ இது எடுத்துக்காட்டு. சகர நகர மெய்க்கு முன்னால் ஐகாரம் அகரமாக மாறியதற்கு யாருடைய தேவாரத்தில் சான்று உள்ளது? அப்பர் தேவாரத்தில். ஐந்து அஞ்சு அந்த எடுத்துக்காட்டை பார்த்துக்கோங்க. மெய்யொலி இடை அன்னமாதல் எக்காலத்தவர் தமிழில்னா பல்லவர்கள் கால தமிழில் காணலாகிறது. ஆற்றுக்கால் என்பத ஆத்துக்கால் என்றும், சேற்று நிலம் என்பது சேத்து நிலம் என்றும், பற்று வரவு என்பது பத்து வரவு என்றும் மாற்றம் பெறுவது எக்காலத்தவர் தமிழில்? பல்லவர்கள் கால தமிழில். சோழர்கள் கால தமிழிலும் இம்மாற்றம் இடம்பெறுகிறது. அகரம் இகரமாதல் எக்காலத்தவர் தமிழில்னா சோழர் கால தமிழ். அதனுக்கு அதினுக்கு சுலபம் சுலிபம் மேலன மேலின.
சோழர் கால தமிழில் அகரம் உகரமாதலுக்கு உதாரணம் தருக. சோழர்கள் கால தமிழில் அகரம் உகரமாதலுக்கு உதாரணம் தருக. கொண்டது கொண்டுது, புகுந்தது புகுந்துது. சோழர் கால தமிழில் உகரம் இகரமாதலுக்கு உதாரணம் தருக. அமுது அமிது, அருளின அருளின, செலுத்தி செலுத்தி, அமுத சாகரர் அமித சாகரர். சோ இது ஃபுல்லாமே சோழர் கால தமிழில் உகரம் இகரமாதலுக்கான உதாரணம். அதே மாதிரி பாருங்க, சோழர் கால தமிழில் எகரம் இகரமாக உதாரணம் தருக. பெயரால் பியரால், செலவு சிலவு, எனக்கு இனக்கு, எடுத்து இடுத்து. புத்தகம் என்பது பொத்தகம் என்றும், உலகம் என்பது ஒலகம் என்றும், நிதி என்பது நெதி என்றும், பிறவும் என்பது பெறவும் என்றும் மாற்றம் கொள்வது சோழர் கால தமிழில். சோழர் கால தமிழில் உகரம் ஒகரமாதலுக்கு உதாரணம் தருக. குலைத்தர கொலைத்தர, குந்தள அரசர் கொந்தள அரசர், குலோத்துங்க கொலோத்துங்க, உபாதி உபாதி. சோ இது ஃபுல்லாமே. அதே மாதிரி சோழர் கால தமிழில் இகரம் அகரமாதலுக்கு உதாரணம் தருக. அதியமான் அதயமான், வயிறு வயறு, ஞாயிறு ஞாயிறு. சோழர் கால தமிழில் இகரம் உகரமாதலுக்கு உதாரணம் களிறு கழுறு, தமிழ் தமிழ், தம்பிரான் தம்புரான், முசிறி முசுரி, மதில் மதுள். சோழர் கால தமிழில் மெய்யொலி இயை அன்னமாதலுக்கு உதாரணம் தருக. வைத்த வச்ச, செய் நின்ற செய் நின்ற, வைத்து வச்சு வச்சி. இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டு. இக்கோயில் என்பது ஈக்கோயில் என்று, இரண்டு என்பது இரண்டு என்றும் மாற்றம் பெறுவது சோழர்கள் கால தமிழில். போய் என்பது போய் என்று, ஆயிரம் என்பது ஆயிரம் என்றும் மாற்றம் பெறுவதும் சோழர்கள் கால தமிழில். இடையென்ன ஒளி பல்லின ஒளியாதல் எக்காலத்தவர் தமிழில்னா சோழர்கள் கால தமிழில். சோ அதற்கு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்கிறோம், பார்த்துக்கோங்க. வீரச்சோழியம் குறிப்பிடும் ஒலி வேறுபாடுகள். வீரச்சோழியம் குறிப்பிடக்கூடிய ஒலி வேறுபாடுகள் வாழை, கோழி. சோ இது ஃபுல்லா.
அப்படியே குறிப்படுத்துவோங்க. வீரச்சோழியம் குறிப்பிடும் ஒலி வேறுபாடுகள். வாய்க்கால் என்பது வாக்கால் என்றும், செய்த என்பது தேச என்றும், மேய்ந்த என்பது மேந்த என்றும் மாற்றம் பெறுவது சோழர்கள் கால தமிழில். அண்மை உறுப்புகளின் வகைகள் யாவை? அண்மை உறுப்புகளின் வகைகள்: இடைவிடாத அண்மை உறுப்புகள், இணைந்தியல் அண்மை உறுப்பு, இடைவிட்ட அண்மை உறுப்பு, பல்நிலை அண்மை உறுப்பு, மயக்கும் அண்மை உறுப்பு. வேறு இல்லை உண்டு, வேறு இல்லை உண்டு என்ற சொற்கள் இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவான சொற்கள் ஆகும். எண்ணும் பெயர்களில் ஒன்று முதலான எண்கள் எல்லாம் பெயருக்கு பின்னால் வரும். எழுவாயும் பயனிலையும் திணை, பால், இடம் என்பவற்றால் ஒத்திருத்தல் சிறப்பு. பயனிலை சொற்றொடரின் பயனிலை சொற்றொடரின் வருதலும் உண்டு, வருவது சாரி டேஸ் வருவது இயல்பு. பயனிலை சொற்றொடரின் டேஸ் வருவது இயல்பு, இறுதியில் வருவது இயல்பு, மாறி வருதலும் உண்டு. செயபடு பொருள் பெரும்பாலும் டேஸ் இடையில் வரும். எழுவாய்க்கும் பயனிலைக்கும் எழுவாய்க்கும் பயனிலைக்கும் இடையில் வரக்கூடியது செய்யப்படு பொருள். எழுவாய் ஒருமையாய் இருக்க பயனிலை பன்மையாய் வருமா? வரக்கூடியது. எடுத்துக்காட்டு இங்க கொடுத்திருக்கோம். பல வினைகள் வரின் ஒருமை பன்மை மயக்கம் நிகழ்கின்றன. பல வினைகள் வருவதால் ஒருமை பன்மை மயக்கம் நிகழ்கின்றன. பயனிலை பெரும்பாலும் எவ்வாறாக அமையும்னா வினைமுற்றாக அமையக்கூடியது. பயனிலை பெரும்பாலும் வினைமுற்றாக அமையக்கூடியது. ஓர் உருவம் ஆனா பெண்ணா என தெளிவாய் அறியப்படாவிடின் எழுவாய் ஒருமையாக இருப்பின் பயனிலை பன்மையாக இருக்கும். சேனாவரையர் குறிப்பிடும் பன்னிரு நிலத்திற்கும் மயிலைநாதர் குறிப்பிடும் பன்னிரு நிலத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? சேனாவரையர் கூறிய பொங்கர் நாடு, ஒளிநாடு என்ற இரண்டையும் மயிலைநாதர் குறிப்பிடவில்லை. மயிலைநாதர் குறிப்பிடும் வேநாடு, புனநாடு இரண்டையும் சேனாவரையர் குறிப்பிடவில்லை.
சேனாவரையார் செந்தமிழ் நிலத்திற்கு கூறும் எல்லைகள் யாவை? வைகை ஆற்றின் வடக்கும், மருதையாற்றின் தெற்கும், கருவூரின் கிழக்கு, மருவூரின் மேற்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சேனாவரையர் செந்தமிழ் நிலத்திற்கு கூறும் எல்லைகள். இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், மயிலைநாதர் கருத்தும் இதுவே ஆகும். சிலப்பதிகாரத்திற்கு உரை கண்ட அடியாருக்கு நல்லார் சிலப்பதிகாரத்தில் வழங்கும் சிறுமியர் என்ற சொல்லுக்கு உரைக்கும் பொருள் என்ன? சிலப்பதிகாரத்திற்கு உரை கண்ட அடியாருக்கு நல்லார் சிலப்பதிகாரத்தில் வழங்கும் சிறுமியர் என்ற சொல்லுக்கு உரைக்கும் பொருள் என்னன்னா சிறு பெண்கள். குடகு நாட்டு வழக்கு என்று குறிப்பிடுகிறார். குடகு நாட்டு வழக்கு என்று குறிப்பிடுகிறார். போர்த்தல், போர்த்தல் என்ற பொருள் கொண்ட தைத்தல் என்ற சொல்லை எந்நாட்டு வழக்காக அடியாருக்கு நல்லார் குறிப்பிடுகிறார்னா மலை நாட்டு வழக்கு. பிரித்தல் என்ற பொருள் கொண்ட தெளித்தல் என்பதை எந்நாட்டு வழக்காக அடியாருக்கு நல்லார் குறிப்பிடுகிறார்னா குட நாட்டார் வழக்கு. சளி பிடிப்பதை குடநாட்டில் பணித்து என்ற சொல்லால் குறிப்பிடுவர் என்பதை யாருடைய உரையின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது? அடியாருக்கு நல்லார் உரையின் மூலம். தொல்காப்பியர் செந்தமிழ் நாட்டு எல்லையோ கொடுந்தமிழ் நாட்டு எல்லையோ குறிப்பிடப்படவில்லை. தமிழகத்தில் பேசப்படும் கிளை மொழிகளை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? தமிழ்நாட்டில் பேசக்கூடிய கிளை மொழிகளை நான்கு வகைகளாக பிரிக்கலாம். வடக்கு கிளைமொழி, கிழக்கு கிளைமொழி, மேற்கு கிளைமொழி, தெற்கு கிளைமொழி என்று. சென்னை, செங்கல்பட்டு, வட ஆற்காடு மாவட்டங்களில் வழங்கும் தமிழ் எவ்வகை கிளைமொழி? வடக்கு கிளைமொழி. இதனை யகர கிளைமொழி என்றும் கூறுவர். தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை பகுதிகளில் வழங்கும் பேச்சு தமிழ் எவ்வகை கிளைமொழி? மத்திய கிளைமொழி, சோழ நாட்டு தமிழ் என்பர். கோயமுத்தூர், சேலம், நீலகிரி, தர்மபுரி, ஈரோடு மாவட்டங்களில் பேசப்படும் பேச்சு தமிழ் மேற்கு கிளைமொழி என்று அழைப்பர். இதனை லகர கிளைமொழி என்பர். மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டங்களில் வழங்கும் பேச்சு வழக்கினை தெற்கு கிளைமொழி என்று அழைப்பர். பேச்சு வழக்கினை தெற்கு கிளைமொழி என்று அழைப்பர். கன்னியாகுமரி பேச்சு வழக்கினை ரகர கிளைமொழி என்று அழைப்பர்.
அம்மங்கல காரியங்களுக்கு போடப்படுவதை பந்தல் என்றும் சுப காரியங்களுக்கு போடப்படுவதை கொட்டகை என்றும் அழைப்பது செட்டிநாட்டு தமிழ். மேற்கு கிளை மொழிகளில் காணப்படும் சில இலக்கண கூறுகள். பொழுது என்ற வடிவத்திற்கு நிகராக புடி என்ற விகுதி காணப்படுகிறது. வரும் பொழுது, வரும்புடி. விடு என்பதற்கு பதிலாக போடு என்பதை இக்கிளை மொழியில் காணலாம். சொல்லிவிடு, சொல்லி போடு. ஆறாம் வேற்றுமை உருபாக இன்ற பயன்படுத்தப்படுகிறது. எனது வீடு, என்ற வீடு. கொங்கு நாட்டு தமிழ் பன்மை விகுதியான இங்க ஒருமையாகவும் வினை முற்றுகளில் விகுதியாகவும் வருகின்றன. மெய் ஒலியன்களில் நகரம் நகரமாகிறது, நகரம் நகரமாகிறது, லகரம் லகரமாகிறது. சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பெடுத்துக்கோங்க. மார், ஆக்கமார் போன்றவை பன்மை விகுதியாக காணப்படுவது எங்குனா கன்னியாகுமரி தமிழில். கன்னியாகுமரி தமிழில் மார், ஆக்கமார் போன்றவை பன்மை விகுதியாக காணப்படுகிறது. வச்சி கொண்டு என்பது மூன்றாம் வேற்றுமை உருபாக எக்கிளை மொழியில் பயன்படுகிறது. கன்னியாகுமரி பேச்சு வழக்கில் காணப்படுகிறது. ஆக என்பது அவ என்று மாற்றம் அடைவது எக்கிளை மொழிகளில் கன்னியாகுமரி பேச்சு வழக்கில் மாறுகிறது. கன்னியாகுமரியின் பேச்சு வழக்கில் இவையானது மாறுகிறது. சாமான் என்பதை ஜாமான் என்று உச்சரிப்பது. சாமான் என்பதை ஜாமான் என்று உச்சரிப்பது எக்கிளை மொழிகளில் ஆகும். தெற்கு கிளை மொழியில், குறிப்பாக மதுரை மாவட்டத்தில். மத்திய கிளை மொழியில் காணப்படும் மத்திய கிளை மொழியில் பயன்படுத்தப்படும் சில இலக்கண கூறுகள். மத்திய கிளை மொழியில் பயன்படுத்தப்படும் சில இலக்கண கூறுகள். முன்னிலை பன்மையாக நீனு மற்றும் நீ என்ற வடிவம் பயன்படுத்தப்படுகிறது. பன்மையை குறிக்க ஓ விகுதி பயன்படுத்தப்படுகிறது. பிறவினையை குறிக்க இச்சு பயன்படுத்தப்படுகிறது. நிகழ்கால உருபாக இக்கு, இக்ர், இர் போன்ற பயன் வழங்கப்படுகிறது.
இடைக்கால தமிழை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? இடைக்கால தமிழை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். பல்லவர்கள் கால தமிழ், சோழர் கால தமிழ், நாயக்கர் கால தமிழ். பல்லவர்கள் கால தமிழ், சோழர் கால தமிழ், நாயக்கர் கால தமிழ் என்று பிரிக்கலாம். பல்லவர்கள் எந்த நூற்றாண்டு முதல் எந்த நூற்றாண்டு வரை தமிழகத்தை ஆட்சி புரிந்தனர்? நான் கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை பல்லவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டனர். தமிழன் என்ற சொல்லாட்சியை முதன் முதலில் எங்கு காண்கிறோம்னா அப்பர் தேவாரத்தில். முன்னிலை ஒருமை, சோ நல்லா கவனிச்சுக்கோங்க. முன்னிலை ஒருமை காட்டும் ஆய் விகுதி சங்க முன்னிலை ஒருமை காட்டும் ஆய் விகுதி சங்க தமிழில் டேஸ் வர சங்கம் மருவிய கால தமிழிலும் பிற்காலத்திலும் எல்லா இடங்களிலும் வருகிறதுனா முன்னிலை ஒருமை காட்டும் ஆய் விகுதி சங்க தமிழில் எதிர்மறையில் வர, எதிர்மறையில். உயர்திணை பன்மை காட்டும் விகுதி ஆர் சங்க தமிழில் டேஸ் வர எதிர்மறையில் வர சங்கம் மருவிய காலத்திலும் அதே போல் இடை காலத்திலும் எல்லா இடங்களிலும் வருகிறது. உயர்திணை பன்மை காட்டும் உயர்திணை பன்மை காட்டும் டேஸ் விகுதி இடைக்கால தமிழில் வழக்கிழந்து விட்டதுன்னா பகர விகுதி. ஓன் ஓள் ஆகிய விகுதியை போன்றே டேஸ் சங்க தமிழிலும் வினைமுற்றாகவும் வினையாகவும் சாரி வினை யாழ் அணையும் பெயராகவும் வந்துள்ளது. இடைக்காலத்தில் இது வினைமுற்றாக வரவில்லைனா ஊர் விகுதி. பல்லவர் கால பக்தி இலக்கியங்களில் சமஸ்கிருத செல்வாக்கினை மிகுதியாக காணலாம். ரகரமும் லகரமும் குறில் கீழ் ஒற்றாக வராது என தொல்காப்பியம் விதியானது கூறுகின்றது. ஆனால் சிலம்பிலும் மணிமேகலையிலும் முறையே வர்த்தனை, வர்த்தித்தல் போன்ற சொற்கள் காணப்படுவதாக பேராசிரியர் வ சுப மாணிக்கமும் சோன கந்தசாமியும் குறிப்பிடுகின்றனர். ஆறு என்ற உருபு ஆ என மாற்றம் பெறுவது திருவாசகத்தில் காணப்படுகிறது. நிபந்தனை எச்ச உருபுகளாக ஆள், இல், ஏல் போன்றன பல்லவர் சோழகால தமிழில் மிகுதியாக வருகின்றன. செய்யேல் வாய்ப்பாட்டு ஏவல் வினைகள் இடைக்கால தமிழில் அதிகமாக வருகின்றது. பல்லவர் கால தமிழில் கள் விகுதி பதிலிடு பெயர்களில் காண்கின்றோம்.
மராட்டியர் கால தமிழ். மராட்டியர் கால தமிழின் உருபனியல் எந்நூலை கொண்டு ஆராயப்படுகிறதுனா கோடிச்சுர கோவை என்ற நூலை அடிப்படையாக கொண்டு ஆராயப்படுகிறது. மராட்டியர் கால தமிழில் காணப்படக்கூடியவை. மராட்டியர் கால தமிழில் காணப்படுபவை ஆ விகுதி குறையற்ற விகுதியாக வருகிறது. அல், ஆத், இல் ஆகிய இடைநிலைகள் எதிர்மறையாக எதிர்மறையை குறித்து வந்துள்ளது. ஏவல் பன்மை விகுதியாக உம், மின் பயன்படுத்தப்பட்டுள்ளன. நிகழ்கால இடைநிலையாக கின்று இக்கால தமிழில் காணப்படுகின்றது. இ, உ விகுதிகள் வினையெச்ச விகுதிகளாக வந்துள்ளன. இன், ஆள் விகுதிகள் நிபந்தனை எச்ச விகுதிகளாக காணப்படுகின்றன. அன், ஏன் ஆகிய தன்மை ஒருமை விகுதிகள் காணப்படுகின்றன. அம், ஓம், தும் ஆகிய விகுதிகள் தன்மை பன்மை விகுதிகளாக காணப்படுகின்றன. ஆ, உம் ஆகிய இரு பெயரெச்ச விகுதிகள் காணப்படுகின்றன. அன் விகுதி ஆண்பால் ஒருமை விகுதியாக காணப்படுகிறது. ஐ, ஆய் முன்னிலை ஒருமை சுட்டுகின்றன. அன், ஆண் ஆகிய விகுதிகள் பெண்பாலை சுட்டுகின்றது. அர், ஆர் விகுதிகள் பலர்பால் விகுதிகளாக வளர்ந்துள்ளன. அது என்ற விகுதி ஒன்றன் பாலை சுட்டுகிறது. அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. தொல்காப்பியர் குறிப்பிடும் நூறு ஆயிரம். தொல்காப்பியர் குறிப்பிடும் நூறு ஆயிரம் என்ற சொல் மணி மேகலையில் காணப்படுகிறது. ஆனால் ஒன்பது தொள்ளாயிரம் போன்ற சொற்கள் காணப்படவில்லை. கோடி, கோடி, கணிகம், கற்பம் போன்ற எண்ணு பெயர்கள் மணி மேகலையில் காணப்படுகிறது. ஆம், கொண்டு முடியும் எண்ணு பெயரை மணிமேகலையில் காணலாம். ஆனால் சங்க தமிழில் காண முடியாது. அப்படி, இப்படி ஆகிய சொற்கள் மணிமேகலையில்தான் முதன் முதலில் காணப்படுவதாக சோ ந கந்தசாமி குறிப்பிடுகிறார். அது, அவள் போன்ற சுட்டுக்கள் சிலப்பதிகாரத்தில் அசையாக வருவதை பேராசிரியர் வ சுப மாணிக்கம் குறிப்பிடுகின்றார். கிரு என்ற நிகழ்கால இடைநிலை மணிமேகலையில்தான் முதன் முதலில் காணப்படுகின்றது. செவ்வாய் சாரி செய்வாய் என்ற வாய்ப்பாட்டு வினைமுற்று நூல்களில் வருகிறது. எந்த நூல்களில் மட்டும் வருகிறது? ஏவல் வினையாக வருகின்ற சங்க மருவிய நூல்களில் மட்டுமே வருகிறது.
சங்க தமிழில் இசின் ஈற்று சொற்கள் ஏவல் ஒருமையில் வருகிறது. செய்யா ஏல் வாய்ப்பாட்டு நிபந்தனை எச்சம். சரிங்களா? செய்யா ஏல் வாய்ப்பாட்டு நிபந்தனை எச்சம் சங்கம் மருவிய கால தமிழிலே காணப்படுகிறது. செய்யு வாய்ப்பாட்டு வினையெச்சம் சங்ககால தமிழில் காணப்படுகிறது. உண்டு என்னும் குறிப்பு வினைமுற்று உயர்திணை பெயருடன் வருவதை சங்கம் மருவிய கால தமிழில் கூறாக கொள்ளலாம். முன்னிலை பன்மை விகுதியாக இர் ஈர் தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியத்திலும் காணப்படுகிறது. இருந்தவ முதல்வி, கொள்கை அறவி, குடமலையாட்டி, மூதறிவாட்டி போன்ற புதிய சொல்லாக்கத்தை எவ் இலக்கியத்தில் காணலாம்னா சிலப்பதிகாரத்தில். தன்மை பன்மையில் எம் விகுதி டேஸ் தவிர வேறு நூல்களில் காணப்படுவதில்லைனா பரிபாடலில். கடம் களம், பாடை மொழி, நாமம் பெயர், தந்தி யானை, சுகம் இன்பம் போன்ற புதிய சொல்லாக்கத்தை எவ்விலக்கியத்தில் காண்கின்றோம்? மணி மேகலையில். தன் என்ற இடைச்சொல் தன்மையிலும் முன்மையிலும் வருவதை சிலம்பில் காணலாம். பெயரெச்சத்தின் பின் பின்னர் என்ற சொல் வருவதை சங்கம் மருவிய கால தமிழில் காணலாம். கொடுத்த பின்னர் என்ற சொல்லாட்சி பத்து பாட்டில் ஓரிடத்தில் வருகின்றது. ஆக என்னும் செய வெச்சம் செய எச்சம் மணிமேகலையிலும் ஆ வாக மணிமேகலையிலும் உள்ளது. ஈம் ஈமோ ஈமே ஈற்று வினைகள் சங்க தமிழில் காணப்படுகிறது. ஸோ மொத்தம் இந்த பகுதியில நூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்த்திருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக ஒவ்வொரு யூனிட் வைஸாகவும் நம்ம பயிற்சி கொடுப்போம். முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.